இருபது ஆண்டுகளா இருக்கக்கூடிய மாடி வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய விஷயம் இதுதான். எனவே தொடர்ச்சி அண்மை காலமா இலங்கையில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற விஷயம் மலையகத்தில் மீண்டும் மாடி வீடுகள். எனவே இந்த மாடி வீடுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடுகள் வேண்டாம். சரி, இப்போ வீட்டு உள்ள போய் பார்க்க போறோம். இந்த வீட்டு உள்ள என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஒண்ணுமே இல்ல வசதி.
ரைட், என்ன என்ன சொன்னீங்க?
இந்த வீடு கட்டி கொடுத்து இருபது வருஷம், இருபது வருஷத்துக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை எங்களுக்கு. ஒரு இப்போ வயசு போனவங்கள வச்சுருந்தாலும் இப்போ மேமாடியிலேருந்து அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டா பனியை தூக்கிட்டு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டம்.
எனக்கு வந்து இவ்வளவு நாளைக்கு நான் வீடு கேட்டு கேட்டு இன்னொரு எந்த ஒரு இது முடிவு இல்லை. இதில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அம்மா அப்பா அவங்க உள்ளுக்க இருக்கு, அவங்க அவங்களுக்கு வீடு இருக்கு, எனக்கு வீடு இல்லை. இது மழை காலம் எனக்கு ஓவரா வந்துட்டா மேலேருந்து டேமேஜ் வருது, நம்ம தான் டேமேஜ். அந்த
வணக்கங்க, நான் பே சாந்தி பேசுகிறேன். மாடி வீடு கட்டி கொடுத்து அதில் பிரச்சனை இல்லைங்க. கான் மட்டும்தான் ப்ளாக்காக இருக்குது. கான் பிரச்சனை தாங்க மெயினாக இருக்குது. தண்ணி போகாமல் நோய் நொடியெல்லாம் வருதுங்க.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். இப்போ நான் வந்து இருக்கிறது வந்து நுவரெலியா மாவட்டத்துல. இப்போ நீங்க பார்த்த இந்த வீதியானது தலாவக்கலையிலிருந்து டயங்கம் செல்லக்கூடிய பிரதான வீதி. இந்த வீதியில மத்தியில இருக்கக்கூடியதான் என்ஃபோல்டு. என்ஃபோல்டு வந்து அப்படின்னு இந்த ரோடால போமா இருந்தா எல்ஜின் டவுனுக்கு போகலாம், அப்படி நுவரெலியாவுக்கும் போகலாம். இப்போ நான் வந்து இருக்கிறது வந்து பாருங்க, என்ஃபோல்டு கெல்டோனியா டிவிஷன். இங்கே தான் மலையகத்துல முதல் முறையா இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து இந்த மாடி வீடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த மாடி வீடு கட்டினதுக்கு பிறகு இந்த வீடு வசதியா இருக்கா இல்லையா, என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றதுதான் இப்போ இந்த காணொலியில வந்து காட்ட போறேன். ஏன் இந்த காணொலி வந்து ஒளிப்பதிவு செய்யணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா இருந்தா, மீண்டும் இந்த புதிய அரசாங்கம் வந்து மலையக மக்களுக்கு வந்து அந்த தனி வீடு காணி உரிமை அப்படின்றத வந்து விடுத்துட்டு மாடி வீடுகள் கட்ட போறதாக ஒரு கோரிக்கை வந்து விடுத்திருக்கிறாங்க. ஒரு பேச்சு வந்து அடிபடுது. எனவே இந்த சூழ்நிலை அவங்க எப்படியாப்பட்ட வீடு கட்ட போறாங்க, இதே மாதிரி வீடு கட்டுவாங்களா இல்ல இதற்கும் மாற்றீடா வீடு கட்டுவாங்களா, அப்படி கட்டினால் அந்த வீடுகளில் என்னென்ன வசதி இருக்கும், எனவே இந்த வீடுகள்ல இப்ப இருக்கக்கூடிய குறைகள் நிறைகளை தான் அந்த காணொலியில பார்க்க போறோம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து மலையகத்துடைய பெருந்தோட்ட அமைச்சாக இருந்த காலகட்டத்தில் அமரர் தொண்டமா அவர்களால் தான் இந்த வீடுகள் வந்து அமைக்கப்பட்டன. எனவே இந்த வீடுகள் பாத்தீங்கன்னா இன்று வரைக்கும் மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது குடும்பங்கள் வந்து வாழ்றாங்க. எனவே அவர்களுடைய அந்த கருத்துக்களும் என்னென்ன இந்த வீடுகளில் பிரச்சனை இருக்கு, பாதிப்பு இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க நாங்க இந்த வீடுகளுக்கு உள்ள போய் பார்ப்போம்.
சரி, இதுதான் மலையத்துடைய மாடி வீடுகள். திஸ்பன கல்டோனியா என்ஃபோல்டு டிவிஷன். இங்க பாருங்க, மலையத்துல கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் முன்பாக இந்த மாடி வீடுகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. எனவே இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளா வாழ்றாங்க, அதனாலவா இருபது ஆண்டுகள் சொல்றாங்க. எனவே இந்த இருபது ஆண்டுகள்ல இந்த மக்களுடைய கஷ்டங்களை யாருமே இதுவரை வெளியில காட்டினதில்லை. எனவே எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில இந்த வீடுகளை வாழ்றாங்க அப்படின்றது தான் இந்த காணொலியுடைய நோக்கம். காரணம் என்னன்னா, மீண்டும் மலையத்துல இந்த மாடி வீடுகள் கட்ட போறதா ஒரு கதை அடிப்படுது. அப்படி மாடி வீடுகள் கட்டினா இந்த மாதிரி வீடுகளா இருக்குமா, இல்லைன்னா தனித்தனியான வீடுகளா இருக்குமா, இல்லைன்னு சொன்னா இது லயன் தான் சொல்லலாம். லயத்துக்கு மேல ஒரு துண்டு கட்டியிருக்கு மேல ஒரு வீடே தவிர இது ஒரு மாடி வீடுன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ வசதிகள் குறைவா இருக்கு. சாதக பாதக பிளஸ் அண்ட் மைனஸான விஷயங்களை தான் நான் பார்க்க போறோம். எனவே நான் எதுவும் சொல்ல போறது இல்லை. இங்க வாழ்ற மக்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத காணொலியில பார்க்கலாம். எனவே பார்க்கறது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது குறை இருக்குமா இருந்தா, நிறை இருக்குமா இருந்தா இதனோடு சம்பந்தப்பட்டவங்களுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. நாட்டுல வந்து சிஸ்டம் சேஞ்ச் சம்மந்தம் பேசப்பட்டு வருது. எனவே இப்ப இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள், பார்லிமெண்ட் உறுப்பினர் எல்லாமே நிறைய தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு விஷயங்கள் சென்று சேரும். எனவே இந்த புதிய அரசாங்கத்துல இந்த மலை மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்பதாக ஜனாதிபதி வாக்குறுதி அளிச்சிருக்கிறாரு. எனவே இந்த காணொலியை பார்க்கிறது மூலமாக அந்த மாடி வீட்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டால் எப்படியாப்பட்ட வீடுகள் அமைக்கப்படணும், அப்படி அமைக்கிறதா இருந்தா எவ்வளவு வசதிகளோடு அமைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. சரி வாங்க, இந்த காணொலியில நான் முழுமையா நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இதுதான் மலையத்துடைய முதலாவது மாடி வீடுகள். பார்ப்பதற்கு மிக அழகா வண்ணமயமா இருக்கு. எதையும் பார்ப்பதும் போய் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய் என்பதாக வந்து சொல்லுவாங்க. எனவே இந்த அழகான வீடுகளுக்கு பின்னால எத்தனை பிரச்சனை இருக்கு, இந்த மக்கள் எப்படி சந்தோஷமா இருக்காங்களா, வீட்டு வசதிகள் இருக்கா அப்படின்றதான் பார்க்க போறோம். வீடுகளுக்கு உள்ள வந்தாச்சு. பக்கத்துல
இல்லடா டிவியில் காட்டுவாங்கடா.
பாருங்க, பார்க்கிறதுக்கு அழகா இருக்கு. அழகானதெல்லாம் சிறப்பானதுன்னு சொல்ல முடியாது. இந்த வீடுகள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடுகள் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க பார்க்கலாம். வெளியிலே எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அந்த வட்டை இருக்கு, வட்டை வழியா தான் இந்த தண்ணீர் வருது. இந்த வர்ற தண்ணீர் என்ன சொல்லி கேட்டீங்களா இருந்தா அந்த வீடுகள்ல இருந்து பாவிச்சு வர்ற டொய்லெட் கழிவு டேமேஜ் இது வந்து இங்கே தான் வந்து சேமிக்கப்படுது. இந்த பத்து வீடு வீடுகளுடைய டேமேஜ் கூடி தான் இது. எனவே இந்த தண்ணி எங்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பிரதான இந்த ஓடைக்கு போகுது, கான்னு சொல்லுவோம். சரி, இதுல போய் கலந்ததுக்கு பிறகு இங்கிருந்து என்ன நடக்குதுன்னா இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு இந்த தண்ணீரை வந்து பாவிக்கிறாங்க. எனவே இது வந்து மரக்கறி தோட்டம் உங்களுக்கு தெரியும். எனவே இந்த மரக்கறி தோட்டத்துக்கு இந்த தண்ணியை வந்து பாவிக்கும் பொழுது எவ்வளவு அழுக்கான இந்த தண்ணீரை வந்து பாவிச்சு விவசாயம் செய்யறாங்கன்னு தெரியும். எனவே பாருங்க, இது ஒரு ஆரோக்கியமானதா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்துல இந்த தண்ணீரை வந்து குளிக்கிறதுக்கு, உடைகள் கழுவுறதுக்கு வந்து பயன்படுத்துறாங்க. சரி வாங்க, உள்ள போய் பார்ப்போம் வீடுகளுக்குள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, இப்போ வீட்டு உள்ள போய் பார்க்க போறோம். இந்த வீட்டு உள்ள என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு. ரைட், என்ன என்ன சொன்னீங்க?
ஒரு வசதி இல்ல.
ஒரு வசதியுமே இல்லையா? ஓ முன்னாடியே.
சுகமில்லாத இறங்கி வர்றதுக்கு கூட இல்ல. கீழே இறங்கி வர்றதுக்கு வீடு தான் இருந்து இந்த கீழே தான் படுத்துக்கிறாரு.
சரி, நீங்க எங்க இருக்கீங்க?
நான் இங்கதான் இருக்கேன், கிறிஸ்தனையில இருக்கேன்.
சரி,
ஒரு வசதி வீடு கட்டிருக்காங்க, ஒரு வசதியுமே இல்ல. சுகமில்லாத கூட படியில இறங்கி வர்றதுக்கு இல்ல, எல்லாம் கீழே தான் படுக்க போட்டு படுக்க வச்சு படுத்திருக்கணும்.
அப்படியா?
கான் மழை மழை பெஞ்சா கான் நிறையுது, தண்ணி இல்ல, டொய்லெட்.
எப்படி நீ சொல்லுங்க தம்பி வாங்க. சரி, இதுதான் வீடு, இதுதான் ஹால். ரைட், இந்த ஹால் எவ்வளவு இருக்குன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாலு அடி இருக்குன்னு நினைக்கிறேன் என்னக்கா, அவ்வளவுதான் இருக்குது. இதுதான் ஹால். ஹால் பரவாயில்ல, சாதாரணமா வீட்டில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஹால் இருக்கு. சரி, உள்ளே நான் போய் பார்க்கணும், உள்ள போய் பார்ப்போம் வாங்க. நல்லா கான்கிரீட் தூண் மேல போட்டிருக்காங்க. சரி வாங்க தம்பி, இப்படியே பார்ப்போம். இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை தான் இந்த காணொலியில் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறேன். இதுதான் குசினி, கிச்சன், சமையலறை. சரி, இவ்வளவுதான் பாருங்க. இதே இடத்துல இருந்து ஒரு ஆள் சமைக்க இயலுமா தெரியல. எனவே கட்டுறதை வந்து சரியா செய்யணுன்றதுக்காக தான் இந்த இந்த இடம் தான் சமைப்பீங்க. என்னம்மா இது உங்களுக்கு வசதியா இருக்கா அந்த இடம்?
ஆமா, எந்த வசதியும் இல்லைங்க,
ஏ போதும் அந்த இடம்.
போதாத இடம்.
ஆ சரி, டாய்லெட் பார்ப்போம் எப்படி இருக்கு.
இந்த கான் வந்து
எதுமா டாய்லெட் எங்க?
இந்த பாருங்க, இந்த கான் எல்லாம் நிறைஞ்சு நாத்தம் தண்ணி
இதுதான் இந்த கான். கான் இந்த குழியில தான் கழிவுலாம் போகுது. பத்து வீட்டுடைய கழிவு இதில் தான் போகும்.
இதுல தான் போகும்.
அப்ப நீங்க தான் இருப்பீங்க. இப்போ பயங்கர நாத்தமா இருக்கும்.
நாத்தம் எனக்கு வேலை செய்யறதுக்கு டாய்லெட் ஒன்று இருக்கு.
சரி, இதுதான் டாய்லெட். ஆட்கள் இருக்காங்க இங்க. இது என்ன குளிக்கிற இதா?
இது
இங்க தான் குளிக்கிறது. இது நீங்க கட்டினதா? இதுக்கு கட்டும்போது இருந்ததா?
இது நான் கட்டு தனியாக
இது தனியா கட்டியிருக்கீங்க நீங்க. ஆ. ஆக ஒட்டு மொத்தமா இதுதான் அக்காவுடைய வீடு. அக்கா பேர் என்ன?
ஜெசிந்தா
ஜெசிந்தா அக்கா. எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க உங்களுக்கு?
மூணு பேர்.
மூணு பேர் இருக்காங்க. அவ்வளோ கல்யாணம் முடிச்சிட்டாங்களா?
ஒருத்தர் கல்யாணம்.
இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. சரி, ஒட்டு மொத்தமா இந்த பாருங்க, இதுதான் இந்த பொருட்களை வச்சு கொள்றதுக்கான ஒரு சிறிய இடம். சரி அக்கா, மேலே போய் பார்ப்போமா? ரைட், இதான் மாடி வீடு. மாடி வீடுன்றாங்கல்ல, இந்த மாடி வீட்டுக்கு போய் பார்ப்போம். இதுதான் படிக்கட். ரைட், லைட் இருக்கா அக்கா மேல? ரைட், சரி, ஒரு இருபது இருபத்தைந்து படி மேலே வந்து ஓடு போட்டிருக்கு. ரைட், ஏன்னா ஒரு படுக்கை அறை. இதில் தான் மேலே ஏறி வந்தோம். படிக்கட். இது ஜன்னல். பின்பக்கம் மற்ற வீடுகளும் இருக்கு.
எல்லாமே பத்து பத்து வீடுகள் லைன் தான் இது. ஆனா வந்து மாடி வீடுன்னு சொல்றாங்க, தனி வீடுலாம் சொல்ல முடியாது. என்ன முன்ன இருந்த ராயத்தை கொஞ்சம் மேலே தூக்கி ஒரு இது கட்டியிருக்கு, ஒரு துண்டு கட்டியிருக்கு. இருபது வருஷம், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கின்றது இந்த வீடுகள். இங்கே ஒரு ஆள் படுக்கலாம், இருக்கலாம். சரி, இப்படியே வந்தா நாங்கள் வெளியில வந்த பகுதி இதுதான். இந்த மாடி வீடு உங்களுக்கு வசதியா இருக்குதா, என்னம்மா நீங்க நினைக்கிறீங்க?
எந்த வசதியும் இல்லைங்க.
ம் நீங்க கட்டி கொடுக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்களா?
சந்தோஷமா அந்த நேரம் இருந்தோம்.
ம்
அதுக்கு பிறகு வந்து இருந்ததுக்கு பிறகு தான் இந்த ரோட்டுக்கெல்லாம் எந்த வசதி இல்லாமல், கான் தண்ணி போக இயலாமல், நாத்தம் அப்படி இருக்க இயலாது.
ம் ம் ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கிறீங்க இந்த வீடுகள்.
ஆ மழை வந்தால் அந்த தண்ணி பூரா அந்த கான் தண்ணி எல்லாம் அந்த வழியாக வந்து இந்த வீட்டு வழியே கூட வரும்.
ம் அதாவது டாய்லெட் கழிவு என்ன?
ஆ இந்த கான் தண்ணி
ம் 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 விவசாயத்துக்கு இந்த தண்ணியை தான் பாவிக்கிறாங்கன்னா அதே கழிவு தண்ணி.
பாவிக்கிறாங்க. இந்த கான் அந்த வீட்டு கான் வந்து இந்த வழியை வந்து அதுவும் தண்ணி போக இல்லாமல் சரியான நாத்தம் தான்
ம் ம் மழை காலத்தில் இருக்கவே முடியாது, ஃபுல் நாத்தம் தான்.
இருக்க கஷ்டம். ம்.
சரி, பார்ப்போம் இனி வரக்கூடிய அந்த வீடுகளை எப்படி கட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, இந்த மேலே உள்ள பத்து வீடுகளுடைய கழிவுகள், டாய்லெட் கழிவுகள் வந்து இதுல தான் வருது. இது வந்து எங்க போகுதுன்னு சொன்னா இப்படியே வந்து நாங்க பார்த்தோம் இல்லையா, ஜெசிந்தா காட வீடு, ஜெசிந்தாக்கா தானே, ஜெசிந்தா காட வீட்டு வழியா அப்படியே போகுது, குசினி வழியா, அதாவது கிச்சன் வழியா போகுது. அப்ப இதை இந்த நாத்தத்துல இதில் தான் சமைச்சுக்கிட்டு அங்கேயே சாப்பிடணும். இன்னொரு பங்கு அப்படியே இந்த பக்கம் போய் காண்ணா வழியா போய் விவசாயத்துக்கு போகுது. அப்ப இதையும் அனுபவிக்கணும், இதையும் அனுபவிக்கணும், ரெண்டு பக்கமும். மாடி வீடுல சந்தோஷமா இருக்கீங்கன்னா எல்லாம்?
மாடி வீடுங்கிறது சந்தோஷமான விஷயம்தான்.
ஆ
ஆனா காணி நிம்மதி இல்லாத
நிம்மதி இல்லை.
மாடி வீடு
என்னன்னா பேபி கிடைக்கிறவங்க இருக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் ஒன்றும் வர முடியாத நிலைமை இங்க இருக்குது. எல்லாம் மெயினுக்கு தானே கூட்டிட்டு போகணும்.
நிறைய விஷயங்கள் எங்களுக்கு பிரச்சனை.
சரி, பெரிய
இருபது ஆண்டுகளா இருக்கக்கூடிய மாடி வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய விஷயம் இதுதான். எனவே தொடர்ச்சி அண்மை காலமா இலங்கையில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற விஷயம் மலையகத்தில் மீண்டும் மாடி வீடுகள். எனவே இந்த மாடி வீடுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடுகள் வேண்டாம் என்பதாக தெளிவா சொல்லிட்டாங்க.
இந்த வீடு வேணாம்னு.
வணக்கம். யானை வருது யானை வருது வழிய விடுங்கடா, தும்பிக்கையா ஆட்டி ஆட்டி யானை வருதுடா.
வேற பாட்டு. அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
யார்ட வீடு?
இது என் வீடு.
இது வீடு சொல்ல முடியாதுல்ல, குசினி.
இது குசினி.
ஆ
இதில் தான் நான் இருக்கிறேன். எனக்கு வந்து நமக்கு வந்து மூணு பாபா.
ஆ
நானும் ஒய்ஃப் வேலை எஸ்டேட்டில் வேலை, பிள்ளைகள் ஸ்கூல் போயிருக்காங்க.
பிள்ளைங்க
ரெண்டு பேர், ஒரு ஒருத்தருக்கு பயணம் போயிருக்காங்க, ஒரு ஒருத்தர் வீட்டில் இருக்காங்க. எனக்கு வந்து இவ்வளோ நாளைக்கு நான் வீடு கேட்டு கேட்டு இன்னொருக்கு எந்த ஒரு இது முடிவு இல்லை. இதில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அம்மா அப்பா அவங்க உள்ளுக்க இருக்கு, அவங்க அவங்களுக்கு வீடு இருக்கு, எனக்கு வீடு இல்லை. இது மழை காலம் எனக்கு ஓவராக வந்துட்டா மேலே வந்து டேமேஜ் வருது.
ம் ஓ
நம்ம இதுதான் டேமேஜ், அந்த டேமேஜ் இதுக்கு வருது.
ம்
இது இந்த மழை காலம் வந்துட்டா எனக்கு இது பொங்கிரும் மேலே, ஓ மேலே வரும்.
இது மேலே வருது அப்படியே. இங்கே சமைக்கணும், நீங்கள் தான் சாப்பிடணும், எங்கே படுப்பீங்க?
இங்கெல்லாம் சமைக்கணும். அந்த நேரத்தில் நான் ஓ உள்ளுக்க படுத்துக்கிறது. நான் அந்த மாதிரி டைமில் உள்ளுக்க படுத்துக்கும்.
ஆ
இதில் தான் அந்த டேமேஜ் போகிறனால நான் அந்த ஒரு ஓட்டம் ஒன்று போட்டு இதில் எல்லாம் தள்ளிட்டு மறுநாள் இது வலிக்கிற வேலை தான் வீட்டில் இருந்து அந்த வேலையில செய்வாங்க. நானும் எத்தனையோ பேர்த்திட்ட வந்து கூட்டி எஸ்டேட் வெல்ஃபேரை கூட்டி காமிச்சிருக்கேன். ஃபோட்டோலாம் அடிச்சுட்டு போயிட்டு அவங்க இந்தா த செஞ்சரேன் அந்தா செஞ்சரேன் இந்த வரைக்கும் முடிவு இல்லை. இப்போ கிட்டத்தில் மழை வந்துச்சு, அந்த மழையிலேயே எனக்கு வந்து பார்த்துட்டு போனாங்க. எந்த ஒரு முடிவும் இதுக்கு செஞ்சு ஒரு தீர்வு இல்லை எனக்கு. எந்த ஓ இதுதான் டேமேஜ், இப்படியே இருக்குது டேமேஜ்.
இதாங்க நீங்கள் சொல்கிற.
இந்த இங்கே தான் பொங்கி வரும் மேலே. அது வே வசதி இல்லையே நமக்கு வீடு கட்டுறதுக்காக இதுக்கு எந்த ஒரு வசதி இல்லை.
ம்
இப்போ அந்த மேலே அந்த மேலே பிளாக் ஆனிச்சுன்னா எல்லாம் இதில் தான் வரும்.
என் பேர் சந்திரகுமாரி. நான் இந்த ஊருக்கு வந்து முப்பது வருஷம் ஆகுது. என்னன்னு கேட்டால், அந்த மாடி வீடு கட்டி கொடுத்தது பிரச்சனை இல்லை. சின்ன பிள்ளைங்க வச்சிருக்கவங்களுக்கு படியில ஏறி விழுந்து காலு கை உடப்படுது. வயசு போனவங்களுக்கு ஏறி போக ஏறி வர சரியான கஷ்டம். அதனால இந்த தனித்தனி வீடா கட்டி கொடுத்தா நல்ல வசதி வாய்ப்புமா இருக்கும். நீ பிள்ளைங்க இருக்கு சமுதாயத்துக்கு அது நல்லதா இருக்கும். தனித்தனி வீடு பிள்ளைங்க இதே மலையத்துல எங்க மாதிரியே வாழாதுக தானே, படிச்சு நல்ல ஒரு தொழிலுக்கு போற நேரம் தனி வீடு தான் நல்லதா இருக்கும்னு நினைக்கிறோம்.
மாடி வீடு வேணும், தனி வீடு
மணி வீ மாடி வீடு எங்களுக்கு வேணாம், தனித்தனி வீடா இருந்தா நல்லோன்னு நாங்க சொல்றோம். அம்மாவுக்கு கஷ்டம் அது.
இருக்கணும். அம்மா ரூம் மேலே தான் இருக்கா?
அம்மாவுக்கு ரூம் மேலதான் இருக்கு. ஏன்னு கேட்டா வைக்க முடியாது.
ஆ கீழே ரூம் இருக்க வைக்க முடியாதுல்ல.
ஏன்னு கேட்டா கிச்சன் இருக்கு, டைனிங் ஹால் இருக்கு, ஹால் இருக்கு.
ம் ம்
இதுல வந்து நாங்க வச்சுக்க முடியாது.
ம்
இப்ப இதுல ரெண்டு ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ரெண்டு ரூம்ல மகனுக்கு ஒரு கல்யாணம் முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த ரூம்ல அவங்க படுத்துக்கிறாங்க, நாங்க இதுல படுத்துக்க இயலுமா? இயலாது. அப்ப அதனால நான் சொல்றேன், ஏதோ இப்ப கீழே ரூம் எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த வசதி வாய்ப்பா இருந்தா எங்களுக்கு நல்லோம். நாங்க இந்த வீட்டுக்கு நியாயமான நான் ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா செலவழிச்சிருப்பேன். இந்த வீடுக்கு கரண்ட் எடுத்ததுல இருந்து இந்த சீட் அடிச்சதுல இருந்து அந்த பின்னுக்கு துண்டு எல்லாம் கட்டினது நம்ம தான்.
ஆ மேலே.
சும்மா ஓடாத, சில வீட்டுல ஓடுதான் இருக்கு.
ஆமா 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 இதெல்லாம் சீலிங்கெல்லாம் அடிச்சு நாங்க சார்.
நீங்க சீலிங் அடிச்சிருக்கீங்க.
இங்க பாருங்க, பக்கத்து வீட்டுல விறகு அடுப்பு எரிக்கிறாங்க. இருங்க லைட்டை போடுறேன். இங்க பாருங்க, இதுக்கு மட்டும் நான் இந்த பையனை வந்து மூணு லட்சம் ரூபாய் செலவழிச்சு இந்த வீடு எல்லாம் சரி பண்ணி பெயிண்ட் பண்றதுக்கு. இங்க பாருங்க, பக்கத்து வீட்டுல போட்டு எரிக்கிற புகை. இங்க பாருங்க, என் வீட்டை துணி வச்சு அடைச்சு வச்சிருக்கேன் புகை வராம. இங்க பாருங்க. அப்ப எப்படி நாங்க வீட்டை நீட்டா வைக்கிறது? அப்ப எங்களுக்கு தனி வீடா இருந்தா நாங்க வேணுங்கிற மாதிரி நீட்டா வச்சுக்கலாம் தானே. நான் காசை செலவழிச்சாலும் நீட்டா வச்சுக்கலாம். இப்ப இதுக்கு செலவழிச்சு செலவழிச்சு எனக்கு வெறுத்து போகுது இந்த வீட்டை சரி பண்ணி எடுக்கிறதுக்கு.
எனவே நீங்க பார்த்திருப்பீங்க, இதுதான் மலையகத்துல முதலாவதாக கட்டப்பட்ட மாடி வீட்டு தொகுதி. இருநூற்றி ஐம்பதுல இருந்து முந்நூறு வீடுகள் வரையில வந்து கட்டப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த வீடுகள்ல என்னென்ன இருக்கு, என்னென்ன இல்லை அப்படின்றத நேரடியாக நீங்களே வந்து பார்த்திருப்பீங்க. எனவே எதிர்காலத்துல இந்த புதிய அரசாங்கத்தின் மூலமாக மீண்டும் மலையகத்துல வந்து மாடி வீடுகள் கட்டப்படுறதா வந்து ஒரு கேள்வி வந்து தொடர்ச்சியா நான் கேட்டுக்கொண்டு வர ஒரு விஷயத்தை வந்து, எனவே அப்படி வந்து மாடி வீடுகள் கட்டப்படுமாக இருந்தால், கட்ட வேண்டுமாக இருந்தால் என்னென்ன வசதியோடு கட்டணும் அப்படின்றத இந்த மக்கள் வந்து நிறைய வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதுவும் மலையக மக்களுடைய ஒரு கோரிக்கையா எடுத்துக்கொண்டு இதன் மூலமாக அவர்களுக்கு தீர்வு கிடைக்குமாக இருந்தால் இன்னும் சந்தோஷம். எனவே தொடர்ச்சியா பேசப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தான் நேரடியாக களத்துக்கு வந்து இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். எனவே நிறைய பேருக்கு சில விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக என்னுடைய காணொலியில பாருங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.